Om Sairam. என் அன்பு குழந்தையை, எந்த சூழ்நிலையிலும் உதவி செய்யாமல் ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பவர்களை விட ஓடிச் சென்று உதவி செய்தவர்களுக்குத்தான் இங்கு பழியும் பாவம் நிறைய சேருகிறது. அப்படிப்பட்ட சூழலில் ஒருவனாகத்தான் நீ இருக்கிறாய். உன் சாயி சொல்வது சரிதானே? கவலைப்படாதே, இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டப் போகிறேன். ஷீரடியிலிருந்து உனக்கு நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். வைகாசி முதல் வியாழன் மாத பிறப்பு என்னுடைய நாளில் பிறந்துள்ளது. இனி அனைத்தும் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். சாதகமான பதிலைத்தான் நானும் தருவேன். சாதகமான சூழ்நிலையைத்தான் நான் தரப்போகிறேன். கவலைப்படாதே, அடுத்த நிலையை அடையப் போகிறாய். அடுத்த நிலையை பெறப்போகிறாய். நீ இன்னும் பழுத்த நிலையை அடைய இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது. நினைவில் வச்சுக்கோ, உன்னுடைய நேரம் வரும். ஆனால் அதற்கு இப்போது சொல்கிறேன், பொறுமையாக இருக்கணும். விரக்தியை விரக்தியால் அந்த பொறுமையை விட்டுவிடக்கூடாது. நான் சொல்வது புரிகிறது தானே? உன்னிடத்தில் சரியானது இருக்கும் வரை எதுவுமே தப்பாகாது. உனக்கு நீ மதிப்பு கொடுத்துக்கோ. உன்னை நம்பு. யார் விட்டு விலகினால் என்ன? நீ என்ன சொன்னாலும் நீ என்ன செய்தாலும் அதை குறையை மட்டுமே கண்டுபிடித்து அதை பிடித்து கொண்டு பேசுபவர்கள் உன் தொடர்பில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். முதலில் அவர்களை கைவிட்டு விடு. எப்போதுமே உன் தரத்தை தாழ்ச்சி சொல்லி சொல்லி அவர்கள் உன்னை சோம்பேறியாக்கி கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் எதிர்மறையாகவே உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லாததை பற்றி கவலைப்பட செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உறவு உனக்கு தேவையில்லை. இப்போது சொல்கிறேன், வலி எப்படி இருக்கும் என்று உன்னுடைய வாழ்க்கை உனக்கு உணர்த்தி விட்டது. பின்னென்ன? வாழ்க்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பது உனக்கு தெரிந்து விட்டது. பின் யார் துணை உனக்கு வேண்டும்? கண்டுகொள்ளாமல் அவர்களை ஒதுக்கி வைத்துவிடு. வேண்டாம். எங்கு தொலைந்தும் போகாமல் தொந்தரவும் தொந்தரவாகவும் இல்லாமல் தேடும் போதெல்லாம் தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும் என்று முடிகிறது ஒரு காலத்தில் நீ கொண்டாடிய உறவுகள். இப்போது அந்த உறவுகள் இல்லை என்றுதான் சொல்கிறேன். அவர்கள் தொலைந்து போகட்டும், அவர்கள் தொந்தரவே வேண்டாம். நீ தேடும் அளவிற்கு அவர்கள் ஒன்றும் அருகில் இருக்கும் உறவுகள் அல்ல. அவர்களை தூரத்தில் வைத்தாலே போதும்.
கவனமாக இரு, எச்சரிக்கையாக இரு. வீழ்ந்து கிடக்கிறாய், எழுந்திரு. வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு என்று உனக்கு எத்தனை தடை சொல்கிறேன். வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, ஆனால் புண்படுகின்ற போது சிரித்து விடு. அந்த நேரத்தில் நீ வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டணும். நீ மதிப்புமிக்க வைரம், அனைத்தும் பட்டை தீட்டியதுதான். அதுபோல் தான் மதிக்கத்தக்க மனிதர்கள் யாரும் வாழ்க்கையில் அடிபட்டு திருந்தியவர்கள்தான். நீ வியர்வை சிந்தாத உழைப்பையா தந்து கொண்டிருக்கிறாய்? உன் முயற்சி எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். அடுத்தவர்கள் கதைப்பதற்கேற்ப நீ வாழ நினைத்தால் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி இந்த வாழ்க்கை வாழ இந்த ஆயுள் போதாது. நீ வாழும் வாழ்க்கையில் இன்பம், துன்பம், பாசம், வெறுப்பு, சோகம், மகிழ்ச்சி இப்படி எல்லாமே கலந்து இருந்தால்தான் ருசிக்கும். எனவேதான் சொல்கிறேன், அவமானப்படும் போது அவதாரம் எடுத்துவிடு என்று. மெதுவாக முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் அந்த நிலையில் உன்னுடைய பயணத்தை கூட அழகாக தொடர்ந்து வாழ்ந்துவிடு. ஆனால் வேகமாக செல்கிறேன் என்று விழுந்துவிடக்கூடாது. ஆளை கொல்லும் கவலைகளை புறந்தள்ளி ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையை அடை ஆடையாக நீ இருக்கணும். அவ்வளவுதான். ஆயிரம் சோதனைகள் வரும், ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரம் சோதனைகள் வரும். ஆனால் அது சில சமயத்தில் உனக்கு அழகான வியப்புகளை அள்ளி தெளித்து விடும். அப்படிப்பட்ட சோதனை நிறைந்த சூழலில்தான் நீ உன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கவலையே படாதே. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும், மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெற்று விடுவாய். உன் வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். இதைத்தான் சீரடியிலிருந்து உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக பலிக்கும். திரும்பவும் சொல்கிறேன் கேள். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். நான் அதை மாற்றி காண்பிப்பேன். நீ அடைய விரும்புவதையும் விரைவில் அடைந்து விடுவாய். மொத்தத்தில் உன் வாழ்க்கையில் அனைத்து சுப மங்களங்களும் உண்டாகும். இதைத்தானே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். பயப்படாதே. தவறானது என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது, நெருங்க விட மாட்டேன். உன் மனக்காயத்திற்கு அனைத்தையும் மறந்துவிட, அதுதான் நல்லது. நம்பிக்கையோடு வாழ்ந்து வாழ்ந்துவிடு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. யோசிச்சுப்பார். ஆயிரம் முல்லை கொண்டிருந்தாலும் ஒரு தூண்டில் முள்ளிடம் தோற்றுப்போகிறது மீனோட வாழ்க்கை. இதையெல்லாம் உனக்கு வாழ்க்கை கற்றுத்தரும் நல்லதொரு பாடம். குழப்பமடையக்கூடாது.
வாழ்க்கையில் திருப்பங்கள் தரக்கூடிய பெரிய முடிவுகளை நீ ஏற்றுக்கொள்ளும் போது சில சமயத்தில் குழப்பம் வரத்தான் செய்யும். நீ இப்போது செய்து கொண்டிருக்கும் வேலையில் உனக்கு மன நிம்மதி இல்லை. ஆனால் பண வரவு தேவையான போதுமான அளவு வருகிறது. ஆனால் இந்த வேலையில் தொடரலாமா என்கிற குழப்பம். நான் சொல்வது சரியா? வீட்டில் நீ ஒரே பிள்ளை. வெளிநாட்டில் வேலைக்கு போகலாமா வேண்டாமா என்கிற குழப்பம் வேறு. திருமணத்திலும் கூட குழப்பம். இன்று இன்னும் இது போன்ற பல குழப்பங்கள் வந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொருவருக்கும். வேண்டாம், கவலையே வேண்டாம். குழப்பத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு செயலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கா கொடுக்கக்கூடவே கூடாது. திட்டமிடு, தப்பில்லை. உன்னுடைய முழு கவனமும் அந்த திட்டமிட்ட செயலில் இருக்கும்படி பார்த்துக்கோ. பின் யாரையும் நீ எதையுமே எதிர்பார்க்க தேவையில்லை. எல்லாத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள். எதிர்பாராத பல திருப்பங்களை கொண்டதுதான் வாழ்க்கை. எதிர்பாராத பல திருப்பங்களை கொண்டதுதான் வாழ்க்கை. இது உண்மை. சில விஷயங்களுக்கு உன்னால் தீர்வை பார்க்க முடியும். சில விஷயங்களை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு உனது வாழ்க்கையை நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் மனிதனை உருவாக்காது. உனக்கு நீயே அடையாளம் மட்டும்தான் காண்பிக்கும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொள். உனக்கானதை அனைத்தும் நான் தருவதற்கு தயாராகிவிட்டேன். பெறுவதற்கு நீ காத்திருந்து விடு. ஷீரடியிலிருந்து நான் சொல்வது நிச்சயமாக பலிக்கும். அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் உன் வீட்டில் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.